Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வெள்ளிக்கிழமை அதிகாலையிலேருந்து நான் செய்த வேலைகள் மற்றும் பூஜைகள் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பெண்களுக்காக கொஞ்சம் சில பல டிப்ஸ் எல்லாம் நான் சொல்ல வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நிறையா பேர் பார்த்துட்ருக்கீங்க, அதனால தான் நான் சொல்கிறேன் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எனக்கும் ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நான் வீடியோ கொடுத்தே பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன்னா வீடியோ கூட எடிட் பண்ணிடுறேன், எடுக்கிறது கூட ஈஸியாக தான் இருக்குது. ஆனால் அந்த வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது பார்த்திங்கன்னா சுத்தமாக வாய்ஸ் ஓவர் கொடுக்கவே முடியல. ரொம்ப அப்படியே பசங்க வீட்டில் அப்படியே ரொம்ப ச சத்தம் போட்டுட்டு விளையாண்டுட்டு, அது மட்டும் இல்லாமல் மார்கழி மாதம் காலையில் அதிகாலையிலலாம் எழுந்திரிச்சி டெய்லியும் தலை குளித்து ரொம்ப கோல்டாகி ஃபீவராகி ரொம்ப கொஞ்சம் உடம்பு முடியல. அதனாலையும் அதுவும் ஒரு காரணமாக இருந்தது. சரி, இப்போ தான் கொஞ்சம் பசங்கள்லாம் கொஞ்சம் ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டாங்க. வீடியோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ஸ்கூல் போகிற டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடிட் பண்ணி எடிட் பண்ணி இப்போ ஒரு வாய்ஸ் ஓவர் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க. ஃபாலோவர்ஸோட நான் ஃபாலோவர்ஸ் தான் நிறையா பேர் பார்க்குறீங்க. எனக்கு வந்து ஒய்டி ஸ்டுடியோவில் எல்லாமே காட்டும். அதனால நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க, எனக்கும் ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கோலமும் போட்டுட்டு உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்ததுக்கப்புறம் நம்ம சாமி படங்களுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மஞ்சளில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பச்சை கற்பூரமும் ஜவ்வாதும் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் பன்னீரையும் சேர்த்து நம்ம மஞ்சள் வைக்கும் போது ரொம்ப பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே வீடே ஒரு ரொம்ப வாசனையாக பாசிட்டிவ் வைப் கிடைச்ச மாதிரியே இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ஜவ்வாது, இந்த பச்சை கற்பூரம் எல்லாமே நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா இருக்கும். அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் பூஜை பாத்திரங்கள் வாசலுக்கு வாசலுக்கெலாம் வைக்கும் போது ரொம்பவே அப்படியே வாசனையாக இருக்கும். அப்படியே தெய்வீகமாக இருக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம வீட்டில் அந்த வாசனை எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். பூஜை அறையை ஓப்பன் பண்ணோடனே அந்த வாசனை அப்படியே ரொம்ப வீடே அப்படியே மணக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றினால் நம்ம வீட்டில் விதி மாறும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம குடும்பத்தோட விதி மாறுறது நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம டெய்லியும் விளக்கேற்றலனா கூட பரவாயில்ல, வெள்ளி செவ்வாயில் இந்த மாதிரி சாமி பாத்திரங்கள் சாமி படங்கள்லாம் சுத்தம் பண்ணி பூவெல்லாம் மாற்றி வச்சுட்டு நம்ம ஒரு விளக்காவது ஏற்றி வச்சு பாருங்களேன், அப்படியே தெய்வ கடாட்சமாக இருக்கும். பாசிட்டிவ் வைப்பாக இருக்கும். ரொம்ப நம்ம மனசுக்கே அந்த விளக்கு ஏ எரியறதை பார்க்கும்போது அப்படியே மனசே ரொம்ப அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
நம்ம எப்பயுமே பூஜை பண்ணுறோம், நம்ம எப்பயுமே சாமி கும்பிட்றோம், எப்பயுமே கடவுளை நினைக்கிறோம். ஆனால் கடவுள் நம்மளுக்கு எதுவுமே கொடுக்க மாட்றாரே, மனசு நிம்மதியே கொடுக்க மாட்றாரே அப்படின்லாம் நீங்கள் எதையுமே நினைக்கவே கூடாது. கடமையை செய், பலனை எதிர்பாராதே அப்படின்லாம் இருக்குது. அதே மாதிரி நம்மளோட கடமையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்மளுக்கு கடவுளுக்கு நம்ம எப்பயுமே பூஜைகள் செய்துக்கிட்டே இருக்கும் போது கடவுள் ஒரு நாள் கண்டிப்பாக எல்லாருக்குமே எல்லாமே கொடுப்பாரு. நம்மளுக்கு ஒரு பொருள் கிடச்சிட்டா அதோட பொருளோட அந்த வேல்யூ வந்து நமக்கு தெரியாது. அதனால கடவுள் நம்மளை சோதிச்சுட்டு தான் நமக்கு எல்லாமே கொடுப்பாரு. அது மாதிரி ஒரு நாள் நம்பிக்கையோட பூஜைகள் செஞ்சுக்கிட்டே இருங்க. எல்லார் வீட்லேயும் விளக்கு ஏற்றி வைங்க, ஒரு விளக்காவது ஏற்றி வைங்க. அந்த விளக்கோட பிரகாசம் மாதிரியே நம்ம எல்லார் வாழ்க்கையும் பிரகாசிக்கும். அதுக்கப்புறம் வர ஞாயிற்றுக்கிழமை வருஷத்துல ஒரு நாள் வரக்கூடிய தைப்பூசம் வருது. முருகனுக்கு உகந்த நாள். எல்லாரும் விரதம் இருந்து கண்டிப்பாக வீட்டில் வெற்றிலை தீபம் போடுங்க முருகனுக்கு முன்னாடி. கண்டிப்பாக உங்கள் கஷ்டங்களும் தீரும், மனக்கவலைகளும் தீரும். சில பேர் பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா இருபத்தொரு நாள் விரதம் இருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா ஏழு நாள் விரதம் இருப்பாங்க. இப்போ அவ்வளோ நாள்லாம் டைம் இல்லை. இப்போ ஒரு மூணு நாள் தான் டைம் இருக்குது. விரதம் இருக்க முடிஞ்சவங்க விரதம் இருங்க. உடம்பு முடியாதவங்களாம் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிடுங்க. பாலும் பழமும் சாப்பிட்டு கூட விரதம் இருக்கலாம். இந்த மூணு நாள் விரதம் இருக்க முடியாதவங்க கூட ஒரு நாள் மட்டும் அந்த தைப்பூசத்தன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையிலேருந்து காலையில் எழுந்திரிச்சோடனே குளிச்சுட்டு அந்த ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கலாம். அதுக்கப்புறம் நான் என்ன செஞ்சிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சாமி படங்கள்லாம் தொடச்சி மஞ்சள் குங்குமமும் வச்சாச்சு, பூவெல்லாம் வச்சாச்சு. நம்ம சாமி கும்பிடும் போது இந்த பூ தான் இது வச்சு நம்ம சாமி கும்பிடணும்னு அவசியம் இல்லை. நம்ம க நம்மளுக்கு என்ன பூ கிடைக்குதோ அந்த பூவை வச்சு கூட நம்ம சாமி கும்பிடலாம். நமக்கு சாமி ஒன்றும் சொல்லாது, இந்த பூ தான் வச்சு சாமி கும்பிட்டா தான் நான் ஏற்றுக்குவேன் அப்படின்லாம் ஒன்றும் சொல்லாது. நம்ம என்ன வச்சு நம்ம சாமி கும்பிட்றோமோ அதை கண்டிப்பாக கடவுள் ஏற்றுப்பாங்க. அதுக்கப்புறமா இன்றைக்கி நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா வாழைப்பழமும் வெற்றிலை பாக்கும் தான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நிலைவாசலில் இருக்கக்கூடிய கதவுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூவும் வச்சுட்டு அப்படியே கிச்சனுக்கு வந்து அன்னபூர்ணி தாய் இருக்கிறத நினச்சிட்டு அங்கேயும் ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கேஸ் அடுப்புக்கும் நான் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான்வெஜ்லாம் சமைச்சிட்டு அந்த அடுப்புக்கிட்டேயே சுத்தம்லாம் பண்ணாமல் விளக்கு மட்டும் ஏற்றி வச்சு எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. அதனால அடுப்பெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கப்புறமா வீட்டில் விளக்கேற்றுங்க. முன்னாடி நாளே வந்து அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருங்க. திங்கக்கிழமை இப்போ செவ்வாய்க்கிழமை சாமி கும்பிட போகிறீங்கன்னா செ திங்கக்கிழமையே அடுப்பெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை நீங்கள் விளக்கேற்ற போகிறீங்கன்னா, பூஜை பண்ண போகிறீங்கன்னா வியாழக்கிழமையே எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுருங்க. நான் எப்பயுமே அந்த மாதிரி தான் செய்வேன். இப்போ நான் வந்து வெள்ளிக்கிழமை நான் வீட்டில் பூஜை பண்ண போகிறேன்னா நான் வியாழக்கிழமையே வீடு வாசல்லாம் கழுவி வச்சுருவேன், படிக்கட்டுலாம் கழுவிடுவேன், சாமி பாத்திரங்கள்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருவேன். மஞ்சள் குங்குமம் வேணால் நான் வெள்ளிக்கிழமை வைப்பேன். அந்த மாதிரி தான் எப்பயுமே செய்வேன். நீங்கள் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமெல்லாம் வீடு சுத்தம் சுத்தம் பண்ணக்கூடாது. இது வந்து வீடை வந்து தொடச்சிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா தான் எனக்கு சொல்லுவாங்க, வீடை தொடச்சிட்டு போயிடும் சுத்தமாக அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நான் இதெல்லாம் சின்ன வயசுலேருந்தே எனக்கு பழக்கப்பட்டனால எனக்கு இதெல்லாம் இப்போ வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. நான் சின்ன வயசுலேருந்தே அப்படி தான் ஸ்கூல் போயிட்டு வந்தோடனே ஈவினிங்லாம் பார்த்திங்கன்னா வந்து சாமி பாத்திரம்லாம் விளக்கி வச்சிருவேன். அந்த மாதிரி எல்லா வேலையும் முடிச்சிருவேன். அம்மா மறுநாள் வந்து அம்மா வந்து அம்மா வந்து வீடு வாசல்லாம் கழுவி வச்சிருவாங்க. நான் சாமி பாத்திரம் மட்டும் தேய்ச்சி வைப்பேன், மஞ்சள் குங்குமம் வச்சிருவேன். அதெல்லாம் சின்ன வயசுலேருந்தே அம்மா எனக்கு எயித்து நைன்த்து படிக்கும் போதுலேருந்தே எனக்கு அதெல்லாம் அம்மா பழக்கப்படுத்தி விட்டதுனால எனக்கு வந்து இது வந்து ஈஸியாக இருக்குது. நான் அதே மாதிரி நான் அதெல்லாம் செய் செய்ய போய் தான் எனக்கு வந்து இப்போ வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது எல்லா வேலையும் செய்கிறதுக்கு. அதே மாதிரி காலையில் எங்கள் அம்மா எழுந்திரிச்சோன்னே போய் விளக்க மாத்துல போய் முழிடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா விளக்க மாத்துல முழிச்சாதாண்டி ரொம்ப நல்லது, போய் காலையில் போய் விளக்க மாத்துல முழிடி, போய் வாசலை பெருக்குடி, கோலம் போடுடி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போத்துலேருந்தே நான் வாசல்லாம் பெருக்கி கோலம்லாம் போட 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 நான் கோல போட்டியிலலாம் நான் கலந்து ப்ரைஸ்லாம் வாங்கியிருக்கேன் நிறையா ஸ்கூலில். இதெல்லாம் நான் சொல்லும் போது எனக்கே சிரிப்பாக இருந்தாலும் இப்போ எனக்கு அதெல்லாம் கொஞ்சம் பழக்கமாயிடுச்சுங்க. இப்போயே நான் பார்த்தீங்கன்னா தூங்கி எழுந்திரிச்சோன்னே அந்த விளக்கமாறுல தான் நான் முழிப்பேன். எழுந்திரிச்ச உடனே போய் வாசல் தான் பெருக்குவேன். பெருக்கிட்டு முதல்ல ஒரு கோலத்தை போட்டுட்டு தான் மற்ற வேலையே பார்ப்பேன். ஏன் எங்கள் அம்மா அப்படி சொல்லுவாங்கன்னா, லக்ஷ்மி தாயி கொ தொடப்பத்தில் தான் குடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால எங்கள் அம்மா அப்படி சொல்லுவாங்க. எங்கள் அம்மா சொல்கிறது எல்லாமே நல்லதுக்கு தான். நம்ம எல்லா அம்மாவும் அப்படி தான். நம்ம அம்மா சொல்கிறது எல்லாமே நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. அதனால் அப்போ சொல்லும் போது அவங்க நம்மளுக்கு கஷ்டமாக இருந்தாலும் நம்ம கொஞ்ச நாள் ஆன பிறகு நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம அம்மா அப்போ சொன்னாங்களே, அதனால இப்போ நமக்கு அதெல்லாம் உபயோகப்படுதே அப்படின்னு நமக்கு தோணும். கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம ஒரு அம்மாவாக ஆகும்போது தான் அது நமக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நிலவாசல்லையும் நல்லா மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு உருளியையும் நல்லா அழகாக அலங்காரம் பண்ணி அழகாக எடுத்துகிட்டு வந்து வெளியில் வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிலவாசல்லையும் ஒரு கோலத்தை போட்டு முடிச்சாச்சு. வாசல்லையும் விளக்கு வச்சதுக்கப்புறம் தான் நான் போய் பூஜை ரூமில் விளக்கேற்றுவேன். விளக்கேற்றி வச்சதுக்கப்புறமா நான் சாம்பிராணியும் காமிச்சிட்டு அப்புறம் நிலவாசலையும் தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா உள்ளே போய் தான் பூஜை ரூமில் விளக்கேற்றுவேன். ஒரு சின்ன வீடாக இருந்தால் கூட அதை கோயில் மாதிரி மாற்றிடலாங்க நம்ம பெண்கள் நினச்சா. பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக உங்களுக்கே தெரியும், அந்த விளக்கை எடு ஏற்றி வச்ச உடனே வீடு எவ்வளோ பிரகாசமாக இருக்குன்னு பாருங்களேன். எனக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஏன்டா இந்த மார்கழி மாதம் முடிஞ்சுதுன்னு இருக்குது. ஏன்னா காலையிலே அதிகாலையிலலாம் நம்ம மூணு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு அந்த மார்கழி மாதத்துல பூஜை பண்ணும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு அமைதியாக இருக்கும். வீட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இந்த விளக்கை ஏற்றி வச்சு உடனே மனசுக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப ஒரு ஆறுதலாக இருக்கும் அந்த விளக்கு எரியறதை பார்க்க பார்க்க. பார்த்தீங்கன்னா நிலவாசல்ல விளக்கேற்றி வச்சுட்டு சாம்பிராணியும் காமிச்சிட்டு நிலவாசலை தொட்டு கும்பிட்டுட்டு உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்து லக்ஷ்மி விளக்கும் ஏற்றி வச்சாச்சு. வச்சுட்டு ரெண்டு துணை விளக்கும் ஏற்றி வச்சுட்டு சாம்பிராணியும் காமிச்சிட்டு அதே மாதிரி ஊதுபத்தியும் காமிச்சிட்டு நல்லபடியாக இன்னைக்கு பூஜைகள் முடிஞ்சுது. மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு இந்த பூஜைகள்லாம் பண்ணது எனக்கு. நாங்கள் கற்பூரம் காட்டக்கூடாது, எங்கள் பாட்டி இறந்து ஒரு வருஷம் ஆகாதனால நாங்கள் கற்பூரம் காட்டக்கூடாது, தேங்காய் உடைக்கக்கூடாது. அதனால் இந்த மாதிரி நாங்கள் ஊதுபத்தி அதுக்கப்புறமா சாம்பிராணி ஏற்றி வச்சு பூஜைகள் செய்வோம். இப்போ பார்த்திங்கன்னா அடுப்பு கிச்சன்கிட்டேயும் வந்து கேஸுக்கு அப்புறம் உப்பு ஜாடி அந்த மாதிரி எல்லாத்துக்குமே நான் சாம்பிராணி காமிச்சிட்டு அங்கேயும் ஒரு சாம்பிராணி ஏற்றி வச்சிருவேன். அன்னபூர்ணி தாயாரை நினச்சி சாம்பிராணி ஏற்றி வச்சுட்டு அடுப்பெல்லாம் நல்லா தொட்டு கும்பிட்டுட்டு எங்கள் வீட்டில் எப்பயும் அன்னத்துக்கு எந்த குறையுமே வரக்கூடாது அப்படின்னு நினச்சி அடுப்பை நல்லா தொட்டு கும்பிட்டுருவேன். நம்மளுக்கு இந்த மாதிரி வீட்டில் பூஜைகள் செஞ்சு காசு பணம் கிடைக்குதோ இல்லையோ, நம்ம கஷ்டங்களோட தீருதோ இல்லையோ, நம்ம மனசு அமைதியாக இருக்குங்க. அதனாலவே பூஜை பண்ணலாங்க. அந்த விளக்க பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணும். அதனால வீட்டில் கண்டிப்பாக வீட்டில் இருக்க பெண்கள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையாவது இந்த மாதிரி வீட்டில் விளக்கேற்றி வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பூஜைலாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா பாலை காய்ச்சி ஒரு காஃபியை போட்டு குடிச்சிட்டு தான் அடுத்து எந்த வேலையாக இருந்தாலும் நான் பார்ப்பேன். ஏன்னா நாலு மணிலேருந்து கொஞ்சம் ஒர்க் போயிட்டே இருந்ததுனால கொஞ்சம் டயர்டாக இருக்குது. அதனால காஃபியை போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா நான் லஞ்சுக்கான ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணணும். அதனால் காஃபியோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறையா வீடியோஸோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுக்கு நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆலில் வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். பாய்.